திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் 511 முதல் 520 வரை. திருச்சிற்றம்பலம். பாடல் 511. உள்ளத்தின் உள்ளே உணரும் ஒருவனை கள்ளத்தினாலும் கலந்தறிவாரில்லை, வெள்ளத்தை நாடி விடும் அவர் தீவினை பள்ளத்தில் இட்டதோர் பத்தலுள்ளாமே. உள்ளத்தின் உள்ளே ஒளி வீசும் சோதியாய் விளங்கும் ஈசனை அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த ஒருவனை திருட்டுத்தனமாக வேணும் இருந்து அறிந்து கொள்ளுங்கள். கள்ள வேடம் போட்டு அலைவதினாலே, காம கோப குணம் கொண்டு வாழ்வதினாலோ அறியவோ அவனை கலந்து சேரவே இயலாது. காம வேட்கை எனும் வெள்ளத்தில் மூழ்கி திளைக்க விரும்பி அவர்கள் கடைபிடிக்கும் பொய்யான தீச்செயல்கள் அவர்களை நரகக் குழியில் தான் தள்ளும். இப்படி தீவினையால் வெள்ளம் போல் வெளியேறும் நீர் அவன் இருக்கும் 10ஆம் வாசல் உள்ளிருந்தே வந்ததாமே. பாடல் 512. அறிவார் அமரர்கள் ஆதி பிரானை செறிவானுரை பதம் சென்று வளங்கொள் மறியார் வளைக்கை வரு புனற்கங்கை பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே. அமிர்தம் உண்டு இரவா நிலையுடன் இருக்கும் தேவர்கள் அனைவரும் ஆதி பிரானாகிய ஈசனை அறிவார்கள். செறிந்த அறிவுடைய ஞாலர்கள் ஆகும் உண்டு இரவா நிலையுடன் இருக்கும் தேவர்கள் அனைவரும் ஆதி பிரானாகிய ஈசனை அறிவார்கள். செறிந்த அறிவுடைய ஞானிகள் ஆகாயத்தில் உறையும் ஈசன் திருவடியை பற்றியே தவம் புரிவார்கள். தன் உடம்பில் வலப்பக்கமாக விளங்கும் சூரியனில் உள் சென்று சோதியில் சேர்ந்து நின்று எல்லா வினைகளையும் ஒழிப்பார். வளைக்கை கொண்டு அருள் வழங்க வரும் மனோன்மணி தாய் தரும் அமிர்த நீரை உட்கொண்டு கங்கை நீர் மூழ்கி தீவலைகளோடு மேலேறி அடையும் மகிழ்ச்சியைப் போல் சிலிர்த்தெழுந்த தன் பாவ வினைகளை எல்லாம் போக்கி புண்ணியர் எனும் பேரடைவார். பாடல் 513. கடலில் கெடுத்து குலத்தினி காண்டல் உடலுற தேடுவார் தம்மை ஒப்பாரில திடமுற்ற நந்தி திருவருளால் சென்று உடலில் புகுந்தமை ஒன்றறியாரே.
ஆழ்கடலில் பொருளை தொலைத்துவிட்டு ஊர்க்குளத்து நீரில் கண்டு எடுத்துவிடலாம் என தேடும் மூடரை போல் உடம்பிலேயே உள்ள தீர்த்த குளத்தை அறியாமல் ஊர்தோறும் அலைந்து தீர்த்தங்களை தேடுவர் அறிவிலிகளே. தனக்கு உவமை இல்லாத தலைவனாக திகழும் நந்தியம் பெருமான் திடமாக அத்தீர்த்தத்தில் திருவருளாய் நிறைந்து அந்த சூட்சம உடலில் புகுந்து ஒன்றாகி நின்ற உண்மையை உணர்ந்து அறியார்களே. பாடல் 514. கலந்தது நீரது உடம்பில் கருக்கும், கலந்தது நீரது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீரது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் நிலம் காற்றது வாமே. உடம்பில் கலந்து நீராக நின்றது கருப்பு நிறமாக இருப்பதுவே தாமச குணமாகும். அந்த நீரில் சிவப்பாக இருப்பது இரசோ குணமாகும். வெண்மையாக இருப்பது சத்வ குணமாகும். இப்படி உடம்பெடுத்து வந்த மனிதர்களில் நீராக கலந்து நின்ற கருமை, செம்மை, வெண்மை என்ற நிறங்களோடே முக்குணங்களும் பொருந்தி அமைந்திருக்கும். அக்குணங்களால் வந்த பாவங்களை திருவருள் கருணையுடன் இறங்கும் அப்புனித தீர்த்தத்தால் தூய்மைப்படுத்துங்கள். இவையே நீரும் நிலமும் காற்றும் ஆகிய இவற்றின் ஆற்றலாக விளங்குகின்றது. பாடல் 515. 18. திருக்கோயிலிழிவு. தாவரலிங்கம் பரித்தொன்றில் தாபித்தால் ஆவதன் முன்னே அரசு நிலை கெடும், சாவதன் முன்னே பெருநோய் அடுத்திடும், காவலன் பேர் நந்தி கட்டுரைத்தானே. கோயிலில் ஸ்தாபனம் செய்த சிவலிங்கத்தை பெயர்த்தெடுத்து வேறொரு இடத்தில் வைத்து ஸ்தாபனம் செய்ய முற்பட்டால் அக்காரியம் முடியும் முன்பாகவே அந்நாட்டின் அரசு நிலைகெட்டு போகும். அத்தீய காரியத்தை செய்தவன் சாவதற்கு முன்பே பெரும் குஷ்ட நோய் பிடித்து துன்புறுவான். எல்லா உயிர்கட்கும் காவலனாய் விளங்கும் என் குருநாதன் நந்தி எம் பெருமான் கண்டித்து சொல்லி அனைவருக்கும் இந்த உண்மையை உணர்த்துமாறு எடுத்துரைத்தானே. பாடல் 516. கட்டுவித்தார் மதி கல்லொன்று வாங்கிடில் வெடுவிக்கும் அபிடேகத்தரசரை முட்டுவிக்கும் முனிவேதியராயினும் வெட்டுவித்தே விடும் விண்ணவனானையே. கோயிலை காப்பது அரசாளும் மன்னரின் கடமையாகும். அக்கோயிலை பராமரிப்பது மக்களின் கடமையாகும். முன்னோர்கள் கட்டி வைத்துள்ள திருக்கோயில் வெளிமதில் சுவரில் இருந்து ஒரே ஒரு கல்லை எவராவது பிடுங்கி எடுத்தால் அது மகுடாபிஷேகம் சூட்டி மன்னரானவரையே பாதித்து வெட்டி அழிக்கும். அச்செயலை தவம் புரியும் முனிவரே செய்திருந்தாலும் வேதம் ஓதும் வேதியரே செய்தாலும் அவர்கள் புண்ணியங்களை கெடுத்து துன்பத்துக்குள்ளாக்கி அடியோடு அழித்துவிடும். இது விண்ணவனாகிய ஈசன் ஆணையிட்டதுவே. ஆற்றரு நோய் மிக்கவனி மலையின்றி போற்றரு மன்னரும் போர்வழி குன்றுவர் கூற்றுதைத்தான் திரு கோயில்களெல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. யமனை எட்டி உதைத்த ஈசன் திருக்கோயில்களில் நித்திய பூசைகள் நியமப்படி நடவாது போனால் அந்நாட்டில் தாங்க முடியாதவாறு பலவித நோய்களும் பெருகும். உலகில் மழை இல்லாது வளம் குறைந்து போய்விடும். போற்றத்தக்க வல்லமை கொண்ட மன்னரும் தன் போர் வலிமை குன்றி தோற்று போவார்கள். திருக்கோயில்களில் எல்லாம் சிவபூசை தப்பாமல் நடக்குமானால் தேசமும் சிறப்பாக அமையும். பாடல் 518. முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னர்க்கு தீங்குள வாரி வளங்குன்றும் கண்ணங்களவு மிகுந்திடும் காசினி என்னருள் நந்தி எடுத்துரைத்தானே. முன்னவனாகிய ஈசன் திருக்கோயில் பூசைகள் நடைபெறாது தடைப்படுமானால் அந்நாட்டு அரசனுக்கு தீங்குகள் ஏற்படும். பெய்யும் மழை பெய்யாது, பூமி வறண்டு போய் வளமின்றி போகும். திருட்டும் கொலைகளும் அந்நாட்டில் அதிகமாக நடந்திடும். இது எனக்கு அருள் செய்த நந்தியான ஈசன் எடுத்துரைத்த உண்மையாகும். பாடல் 519. பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லாவியாதியாம் பார்க்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமுமாமென்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே. வேத விதிப்படி நில்லாது ஒழுக்கம் இல்லாது பிராமணன் என்ற பெயர் கொண்டு அத்தனைக்கும் ஆசைப்பட்டு அனுபவித்து பார்ப்பான் ஆனவன் வேதம் கற்றுக்கொண்டு கோயிலில் அர்ச்சராகி ஈசனுக்கு அர்ச்சனைகள் செய்தால் அங்கு தீங்குகள் எல்லாம் தானே நிகழ்ந்திடும். பல போர் கண்டு வெற்றி கொண்ட வேந்தர்க்கும் உடலில் பொல்லாத நோய்கள் வந்து தீராத துன்பம் ஏற்படும். பார்ப்போற்ற பெருமை பெற்ற நாடும் சீர்கெட்டு பஞ்சம் ஏற்படும் என்றே பெருமை மிகு நந்தியம் பெருமான் தெரிந்து கொள்ள சொன்ன உண்மை இதுவாகும். பாடல் 520. 20. அதோமுக தரிசனம். பாடல் 520. எம்பெருமான் இறைவா முறையோ என்று வம்பவில் வானோர் அசுரர் வழி சொல்ல அம்பவளமேனி ஆறுமுகன் போயவர் தம் பகை கொல்லென்ற தற்பரன் தானே.
வாசமிக்க வாடாத மலர் மாலையை அணிந்திருக்கும் தேவர்கள் ஈசனிடம் சென்று, எம் பெருமானே இறைவா, நாங்கள் துன்புறுவது முறையோ என்று சூரபத்மன் எனும் அசுரனால் தாங்கள் படும் அல்லல்கள் யாவையும் எடுத்து எம்பி வேண்டினர். சிவபெருமான் அவர்களுக்கு கருணை செய்து தனது 5 முகங்களான ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியோசாதம் என்பவைகளோடு தனது அதோ முகத்தையும் சேர்த்து அந்த 6 முகங்களை நெற்றி கண்ணால் 6 முகனான அழகு நிறைந்த மேனியுடன் முருகனை படைத்தான். அந்த ஆறுமுகனை நீ போய் தேவர்கள் பகைவனான சூரபத்மனை கொல் என ஆணையிட்டான். அந்த தட்பரனாகிய ஈசனே எல்லாம் வல்லவன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.